கைலாயம் சுகமாக வரும் தேவனே சிவனே.
கைலாயம் வரநாதனே, உயர் கருணாலயம் நிறைந்த குருவே,
கருணாலயம் குருவே
உயர் கருணாலயம் நிறைந்த குருவே, பரமதுரையில் வடிவாகினேனி என்னை நாடி வா.
அருணாலய மகிழே நடமாடவா
மணவாளனே ஆறுமுகநாதனே புள்ளி மகினேனே என்னை நாடி வா.
மகிழேறி விளையாடவா இந்த மாமதுரை ஞான செல்வ அதே மகிழே விளையாடவா.
ஆலே வயல் சூழும் கிரிவாசனே திருப்பரங்குன்றம் தனிநாளும் மகிழ்ராஜனே, வயல் வயல் சூழும் கிரிவாசனே திருப்பரங்குன்றம் தனியாளும் மகிழ்ராஜனே, மாதனமாமுக சோதர சீதர மருக மணிவேல் தொடுக அவல மகிழேனி என்னை நாடி வா.
அருள்மணி மகிழே விளையாடவா.
மாதனமாமுக சோதர சீதர மருக மணிவேல் தொடுக அவல மகிழேனி என்னை நாடி வா. வட்ட வடிவத்தினர்கள் இட்டதந்த வேளாமனை தொட்டெடுத்து ரக்கடிக்கம் என்று கண்டநாயகனை வட்ட வடிவத்தினர்கள் இட்டதந்த வேலவன் தொட்டெடுத்த ரக்கடிக்கம் என்று கண்டலா வணங்கும் வணங்கும் அடியவர்க்கு நமதும்
மலைய மொழியும்
மணி ஒளி துளங்கும்
மொழியும்.
தமர்கள் வணங்கும் வணங்குமடி அவர்க்கு நங்குமணி மொழி துளங்கும் கவனிகையிடம் விளங்கமணி
ஏறி விளையாடி வா
வாலே.
விளையாடி வா.
தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தெய்வேந்திராகினார். இந்த இந்திரசபை கூட்டுவது என்னுடைய தலையாய கடமை. ஈரோடு பன்னிரண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த இந்திரசபை கூட்டுவது பழக்கம். அப்படி முன்பு இந்திரசபை நான் கூட்டும் காலத்திலே கௌஸ்துவாபரணத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த இந்திரசபை நான் கூட்டினேன். இந்த ஒரு அரிய பெரிய காரியத்திற்காக இந்த இந்திரசபையை கூட்டிருக்கிறேன். இந்த இந்திரசபைக்கெல்லாம் யார் யார் எல்லாம் வருகின்றார்கள் என்பது எதிர்பார்ப்போம். அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம்
அபூர்வராகம்
அழகிய
ஆனந்தராகம்
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகமும். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை மீதரும்ப மனதில் மோகம்.
மலர்ந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீர் மனதில் மோகம்.
இசையினும் வடிவினில் அவள் ஒரு பாகம்,
இசையனும் வாழ்வினில் அவள் ஒரு பாகம்.
இசையினும் வடிவினில் அவள் ஒரு பாகம், இந்திரலோகத்து சக்கரபாகம்.
அதிசய ராகம்
ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், மழை நீரரும்ப மனதில் மோகமோ மோகமோ
மோகம்
பின்னிய கூந்தல் கருநிறநாகம் பெண்மையே இலக்கணம் இவளது வேதம்.
பின்னைய கூந்தல் கருநிறநாகம் பெண்மையில் இலக்கணம் அவளது வேதம்.
பின்னிய கூந்தல் கருநிறநாகம் பெண்மையே இலக்கணம் அவளது வேதம். தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம்.
தேவர்கள் வளர்த்திடும் காவியா.
அந்த தேவதை கிடைத்தால் அது என் யோகம், அது என் யோகம். ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைனி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி.
ஒரு புறம் பார்த்தால் நிமிர்ந்த மைனி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி.
முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் நீரொளி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் நீரொளி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி.
பைரவி
யாரெங்கே
தேவேந்திரருக்கு ஜெய்!
வணக்கம் மகாபிரபு.
வர வேண்டும்? சித்திரசேனா.
சித்திரசேனன் கோடி நமஸ்காரங்கள்.
சித்திரசேனாக இனி எனக்கு அமைந்ததினாலே இந்த இந்திரலோகம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது தெரிகிறதா? இந்த இந்திரலோகத்துடைய செயல்பாடு என்ன? பன்னிரண்டு வருடத்திற்கு ஆராய்ச்சி செய்வதே எங்களுடைய பழக்கம்.
உண்மை.
முன்பு இதே இந்த சபையை கூட்டினோம், உமக்கு ஞாபகம் இருக்கிறது அல்லவா?
ஆம்,
கல்வாபரத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த ஒரு அரிய பெரிய காரியத்திற்காக எங்கள் சபையை கூட்டியிருக்கிறேன்.
உண்மை உண்மை.
இங்கே யார் யாரெல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள்?
முப்பத்து முக்கோடி தேவர் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார் வந்து கொண்டிருக்கிறார். அதோ வாயு வந்து கொண்டிருக்கிறார். இதோ அக்னி பகவான் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வருண பகவான் வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார் மகாபிரபு.
சரி, இன்னும் யாரை எதிர்பார்க்க வேண்டும்?
இதோ குருநாதர் வந்து கொண்டிருக்கிறார்.
வணக்கத்துக்குரியவர், மரியாதைக்குரியவர், மேன்மை தங்கியவர் வசிஷ்டமாக வருகிறார்.
ஆ, வசிஷ்ட மகரிஷி. உண்மை.
அன்னவர் எதிர்பார்ப்போம்.
அமருங்கள்.
தேவேந்திரருக்கு தேவேந்திரருக்கு ஜெய்!
சபை என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? பார்த்தீர்களா? முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஏழு ரிஷிமார்களும் இருக்கின்றார்கள். எங்கே சித்திரசேன? சித்திரசேனா,
வணக்கம் குருதேவா.
சித்திரசேனா, சித்திரத்தில் வரையப்பட்ட செந்தாமரை ஒரு காட்சி அளிக்கின்றார்.
நீ வாழ்க.
இந்த குலம் வாழ்க, இந்த நிலத்தில் உள்ள மக்கள் வாழ்க. எங்கே அமரேந்திரா
இங்கே இருக்கிறார், தங்கள் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
வரட்டும்.
மகாபிரபு
வரவேண்டும் குலகுருவே.
அமரேந்திரா ஆயிரம் நடிகளுக்கு பெயர் பெற்று காசிப மகரிஷியிடம் உற்பத்தியாகி காமதேனுவு கற்பக விருட்சகம் அமத துறவி என்ற வரப்பிரசாதத்தை பெற்றவன். அது மாத்திரமா? நூறு அசுவை மீது யாகம் பண்ணுகின்றார். இந்த அமர உலகத்தில் அமரேந்திரன் பட்சத்துக்குரியவன். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, ஆடவள்ளி, அலங்காரவள்ளி என்ற தேவகணிகள் ஆழமெடுத்து இடிவொடி பிடித்து காண்டிபம் என்னும் வில்லை எடுத்து வஜ்ரம் என்னும் ஆயுதம் தொடுத்து விரிந்த மார்பை அமர்ந்த நெற்றில் இந்திராணியிடம் கொலுவைத்திருக்கும் அமரேந்திரா மங்களம் உண்டாகட்டும்.
தங்களுடைய வாழ்வு வாழ்க்கை ஆதாரமாக கொண்டது எனக்கு.
எங்கே எனது இனிய நண்பர்?
உங்களை குலகுருவாக அடைவதற்கு அடியை பெருமாக்கியம் அடைந்தேன். யார் எங்கே?
வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
அவருக்கு ஒரு சிமா.
பனிரெண்டு ஆண்டு ஒருமுறை தேவேந்திரன் சபை கூடுவது வழக்கம். அன்று பாரிசாத மலரை பற்றி பேசி பாமா ருக்குமணிக்கு நாரதர் சண்டையை மூட்டிவிட்டார். அன்று நடந்த கதை. இன்று இந்த வருடம் சபை கூடி இருப்பதாக எனக்கு அழைப்புதல் விட்டார் தெய்வேந்திரன். இங்கே தெய்வேந்திரன் சபையிலே யார் யார் கூடியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். யார் எங்கே?
வணக்கம் மகரிஷியே, சித்திரசேனவின் கோடி நமஸ்காரங்கள்.
வாழ்க, வளம் பெறுக, நலமோடு வாழ்வாராக. தெய்வேந்திரன் சபைக்கு எனக்கு அழைப்புதல் விட்டார்கள்.
உண்மை இங்கே இருக்கிறார், தங்கள் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
தெய்வேந்திரன் எங்கே? வரச் சொல்லும்.
மகாபிரபு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
வர வேண்டும் ராஜரிசியே. தங்கள் பொற்பாத கமனம் இந்த இந்த சபையிலே படுவதற்கு அடியேன் கொடுத்து வைத்த மகன். உங்களை வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். ஆயிரம் கண் போகாது வண்ணக்கிளியே வர வேண்டும், வர வேண்டும் ராஜரிசியே, நல்லாசி தர வேண்டும், தர வேண்டும் மகரிஷியே, மகரிஷியே. வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். தாங்கள் இச்சபைக்கு வந்தது நான் பெரும்பாக்கியம் அடைந்தேன். இந்த இந்த சபையை கூட்டிருக்கிறேன். இருவரும் முனிவர்கள் இங்கு வந்ததற்கு பெருமகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அமரேந்திரா, நலமோடு வாழ்வாயாக.
சுவாமி.
சித்திரசேனா,
மகரிஷி, மகரிஷியே,
எல்லாரும் தேவர்கள் மூவர்கள் வந்து விட்டார்கள் அல்லவா?
முப்பத்து முக்கோடி தேவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எனது இனிய நண்பன் வசிஷ்டரானவர் வந்திருக்கிறார்.
வந்து விட்டார் மகரிஷி. தங்கள் வரவேற்கிறார்கள்.
வசிஷ்ட ரிஷியே,
விஸ்வாமித்திர முனிவரே, நலமாக இருக்கின்றேன். நீங்கள் நலமாக இருக்கின்றீர்களா?
தாங்கள் கிருபையினாலே நான் எப்போதும் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
விஸ்வாமித்திர முனிவரே, நலத்தை பற்றி ஏன் கேட்டேன் அல்லவா? பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை சபை கூடுவது வழக்கம்.
ஆமா,
அந்த பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் நம்ம இருவரும் சந்திக்கின்றோம்.
சந்திக்கின்றோம்.
அதனால் நலத்தை பற்றி கேட்டேன்.
ஆமா, நலமோடு இருக்கின்றேன்.
நலமாக இருக்கின்றீர்களா?
தாங்கள் நலந்தான்
சித்திரசேனா, இப்படி வாரும். சபை என்ன இவ்வளவு சோர்வாக இருக்க காரணம் என்ன? பாட்டும் பரவும் பண்புள்ள நாடகம் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்பார்கள்.
ஆமா,
சபை அலங்கரிப்பதென்றால் பாட்டு வேண்டும், இல்லாவிட்டால் பரதம் வேண்டும், இல்லாவிட்டால் நடனம் வேண்டும்.
வேண்டும்.
இன்றைய தினம் யாருடைய நாடகக்கலை?
இன்று ஊர்வசியின் நடனம்.
யாரை பற்றி சொல்கின்றாய்? ஏ, மேனகையை பற்றி பேச மாட்டாய்?
தாங்கள் விருப்பப்பட்டால் மேடை அழைத்து வருகிறேன்.
சித்திரசேனா, எப்பொழுதுமே விஸ்வாமித்திர முனிவருக்கு சித்திர, அதாவது மேடையுடைய ஞாபகம் தான் வந்து கொண்டிருக்கும்.
உண்மை, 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 உண்மை குருதேவா.
சந்திரசேனா, எப்போதும் இந்த வசிஷ்டருக்கு அந்த ஊர்வசி மேலேதான் நட்பு கொண்டவர்கள்.
மகரிஷியே,
யார் வந்தால் என்ன? சீக்கிரம் அழைத்து வா.
சீக்கிரம்.
நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா அஜயராம், நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா? கனிவான கனிவான மொழி பேசி விளையாடும் கிளியே நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா? கனிவான மொழி பேசி விளையாடும் கிளியே நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா? நினைவிலும் கனவிலும் என்கிற சிலையாகி, நினைவிலும் கனவிலும் என்கிற சிலையாகி, மனமெனும் சோலையில் மகிழ்வெறும் வண்டாகி, மனமெனும் சோலையில் மலர்விடும் வண்டாகி, மகிழ்ந்திருந்தேன் உன்னை மறந்திருந்தாயோ, மகிழ்ந்திருந்தேன் என்னை மறந்திருந்தாயோ, அருவாய் இன்பம் தருமா அன்பை பெருமானே எனதான் நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா? கனிவான மொழி பேசி விளையாடும் கிளியே மொழி மொழிதான் மணி என் இடையோடு மொழிதான் மணி மகிழ்வாய் தருமா அன்பை பெருமானே எனதான் நிறைவேறுமா எண்ணம் நிறைவேறுமா? கனிவான மொழி பேர் விளையாடும் கிளியே கிளியே.
அற்புதமாக விரல் விடுத்து ஆடிய உனக்கு இந்த முத்துமாலையை பரிசாக அளிக்கும். சுவாமி, ஆடற்கலை ரசித்தீர்கள். இந்த அரங்கமே அருமையாக இருக்கிறது. இந்த நேரத்திலே
குருதேவர் ஏதோ
தளபதி பாடி மாப்பிள்ள ஹரி ஆபீஸ் பண்ணுவார்.
எல்லாரும் எல்லாரும் போட்டு விட்டுருங்க.
இங்கு தேவேந்திரன் நடித்துக் கொண்டிருக்கின்ற அரை நாயகபுரம் நகுலன் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து புகழாரம் செலுத்தப்படுகிறது. இங்கு விஸ்வாமித்திரன் நடித்துக் கொண்டிருக்கின்ற மாமா முனிசாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து புகழாரம் செலுத்தப்படுகிறது. இங்கு வசிஷ்டர் நடித்துக் கொண்டிருக்கின்ற அப்பா வேல்சாமி முதலைக்குளம் வேல்சாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து புகழாரம் செலுத்தப்படுகிறது. இங்கு பரதநாட்டம் இங்கே மாறிய அன்பு மீனா அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து புகழாரம் செலுத்தப்படுகிறது. எனக்கு இன்னும் மோதிரம் வரல.
பொன்னாடை போர்த்திய முருகன் அங்கம்மாள் குடும்பத்தார்களுக்கும் கிழவனை கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த தம்பி மரக்குளம் தன்னம்மாள் உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை ஐயா அதிகாரிகளுக்கும் இங்கு நாடகம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அன்பு கிராமத்தார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த.
குருதேவா, எது புகழாரம் கூறுகிறீர்களா? அவர் கொடுத்து விட்டார்.
அமரேந்திரா,
அரிய பெரிய காரியத்திற்குத்தான் இந்த இந்திர சபை கூட்டுவது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். முன்பு கவுத்தாபுரத்தை ஆராய்ச்சி செய்த நான் இன்று ஒரு அரிய பெரிய காரியத்திற்காக இந்த இந்திரசபையை கூட்டியிருக்கிறேன். இந்த இந்திர சபையிலே நான் பொதுவாக ஒரு கேள்வியை வைக்கிறேன். உலகிலே பிறந்தவன், மானிட உலகத்திலே பிறந்தவன், சந்தேகம் அந்த சந்தேகத்தை தீர்ப்பது உங்களுடைய கடமை.
யாருக்கு வரலாம்? சாதாரண மனிதனுக்கு வரலாம். தேவர்களுக்கெல்லாம் முதல்வனாக விளங்கக்கூடிய உமக்கு சந்தேகம் வரலாமா? பார்த்தீர்களா? முப்பத்தி முக்கோடி தேவர்களும் காட்சி அளிக்கின்றார், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்களும் காட்சி அளிக்கின்றார். நான் இருக்கின்றேன். அதோ பார்த்தீர்களா? எனது இனிய நண்பர் விஸ்வாமித்திரர் இருக்கின்றார். அதோ பார்த்தீர்களா? அறிவில் சிறந்த சித்தரஞ்சனும் இருக்கின்றார். கூறுங்கள்.
அமரேந்திரா, கற்பகப்பு மானசூடி பற்ப பெற்றோர் திலகமிட்டு நூறு புண்ணிய யாகங்கள் புரிந்து கொண்டவன் எவனோ அவனே அமரேந்திர பட்டம் பெறுகின்றான்.
சுவாமி, மலை உண்மை.
இப்படி பட்டம் பெற்ற உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம்.
சந்தேகம் என்பது
சந்தேகம் என்றால் தொத்து நோய் அல்லவா? இதோ அறிவில் சிறந்த வசிஷ்ட மாமுனிவர் இருக்கின்றார்.
மலை.
இவர் இருக்கையில் உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம்.
சந்தேகம் என்ற சந்தேகம் என்ற தொற்று நோயை போக்குவதற்காக இருபது முனிவர்களும் மருந்தாக வந்திருக்கிறீர்கள்.
என்ன சந்தேகம்
என்ன சந்தேகம் என்பதை தெளிவாக சொல்லுகிறேன்.
சொல்.
மனிதனாக மனித குலத்திலே பிறந்த ஒருவன் தன்னுடைய மனைவியின் கண்களை தவிர மற்றொரு மாதரை ஏறெடுத்து பார்க்காத மாணிக்கமாக தன் உயிரே போயினும் சத்தியமே ஜெயம் என்று வாழும் சக்கரவர்த்தியாக வாரி வாரி வழங்கக்கூடிய வல்லனாக இந்த பூவுலகிலே ஒருவன் இருக்கிறானோ?
அமரேந்திரா, பூலோகத்திலே பொய் சொல்லாதவன் இருக்கின்றானா? எப்படி இருக்க முடியும்?
ஏன் இருக்க முடியாது?
எப்படி
இருக்கின்றார், இருக்கின்றார்.
யார் அவர்?
அயோத்திய நாட்டு மன்னன் திருச்செம்மையின் மைந்தன் அரிச்சந்திரன் ஒருவன் இருக்கின்றான்.
வசிஷ்ட முனிவருக்கு தலைதான் அரைத்து விட்டது என்று நினைத்தேன். வயது போயும் இன்னும் அறிவு வரவில்லையே. மானிடனாக பிறந்தவர்கள் பூலோகத்தில் பொய் சொல்லாதவன் எப்படி இருக்க முடியும்?
அயோத்தி நாட்டு மன்னன் திருச்சந்திரன் மைந்தன் ஹரிச்சந்திரன் ஒருவன் இருக்கின்றான்.
இருக்க முடியாது. நான் அவனை பொய்யனாக்குகிறேன்.
பொய்யனாக்க
நான் பொய்யனாக்குகிறேன்.
பொய்யனாக்க முடியாது.
ஆக்குகிறேன்.
பொய்யனாக்க
யாரிடத்தில் மோதுகின்றார்? உனது வீரர் அரிச்சந்திரனை நான் ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் மாற்றி வடத்தை கொண்டு மதித்துடைந்த
பார்த்து விடுகிறேன்.
கருப்பு தாடியும் வெள்ளத்தாடியும் ஒண்ணு சேரும் போதே நினைச்சேன் எவன் குடும்பத்தையாவது கெடுக்க போறாங்கன்னு. இன்னைக்கு கெடுக்க போறது அரிச்சந்திரன் குடும்பம் தான். எல்லாம் இறைவன் சிவபெருமானுக்கு தான்.
சொல்லு.